இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi Colours, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் நமச்சிவாயம், மாநில தலைவர் செல்வகணபதி ஆகியோர் தங்களின் வாக்குப்பதிவுக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் தேர்தல் குறித்த தங்களின் கருத்துக்களை பகிர்ந்துள்ளனர். புதுச்சேரி மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவுகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக பாரதிய ஜனதா கட்சி புதுவை மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வ கணபதி லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட புதுப்பேட்டை உயர்நிலைப் பள்ளியில் வாக்களித்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர்,
இதனை பார்ப்பதற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இந்த புதுச்சேரி மக்கள் நன்கு அறிவார்கள், நம்ம பாரதம் வளர்ச்சியடைய வேண்டும், நம்மளுடைய ஊழலத்தை ஒழிக்க வேண்டும், ஏழ்மை இல்லாத நாடாக மாற்ற வேண்டும், பாரதத்தின் வளர்ச்சியை பெற வேண்டும்.
இதேபோல் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் நமச்சிவாயம் வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட தட்டாஞ்சாவடி அரசு ஆரம்ப பள்ளியில் தனது வாக்கினை பதிவு செய்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து தேர்தல் குறித்து தனது மனநிலையை பகிர்ந்து கொண்டார்.
நிச்சயமா எல்லா பிராந்தியங்களும் எல்லா பிராந்தியங்களும் அனைத்து தொகுதிகளிலும் எங்களுடைய வாக்கு என்பது, வாக்கு வங்கி என்பது நிச்சயமாக எங்களுக்காக வாக்காகத்தான் அது இருக்கின்றது. எனவே அனைத்து பகுதிகளிலும் நாங்கள் அதிகப்படியான வாக்குகளை பெறுவோம், மக்கள் எங்களை ஆதரிப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.